மாத்திரையை போட்டுறது. அந்த 1 ஹவர் முடிஞ்சோடனே டக்குன்னு அமர்த்திட்டு நான் பாட்டுக்கு படுத்துருவேன். லைவ் இனிமேல் யாரை நம்பி லைவை விட்டு படுக்க மாட்டேன். ஏன்னா நான் தூக்கிடுறேன்னா தூங்கிடுறேன், அப்புறம் வேறு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுது. ஆமாம், நானும் இப்படி படுத்துடுறேன். இனிமேல் லைவு போட்டுக்கிட்டே படுத்தாலும் கூட பின்னாடி திருப்பி விட்டு போட்டுறணும். இந்தா இப்படி போட்டு விட்டா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம பாட்டுக்கு இங்கிட்டு உருண்டு பரண்டு படுத்துக்கலாம், ஒன்றுமே தெரியாது. அச்சிதா, உங்கள் வீடு எங்கே இருக்கு? ஆமாம், மனசாரத்தை நான் கும்பிட்றேன், மனசாரத்தை கும்பிட்றேன். சும்மா இதாக இருக்குது. ஏய், சுகர் இல்லடி எனக்கு, வேறு பிரச்சனை. அப்படியா? ஆயா தூங்கும்போது பேக் கேமரா போட்டு நீங்கள் பாட்டு. ஆமாப்பா, பொம்பளைங்க யாராக இருந்தாலுமே நான்லாம் சத்தியமாக நான் ஏன் தெரியுமா எங்கேயுமே போக மாட்டேன். எனக்கு அப்படியே முண்டிக்கிட்டே இருப்பேன், புள்ள பூச்சி மாதிரி. ஒழுங்காகவே தூங்க மாட்டேன். இப்படி இண்டிவேன், இப்படி இண்டிவேன், இப்படி இண்டிவேன், இப்படி இண்டிவேன், இப்படி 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 காலத்துக்கு இப்படி சொறிவேன், இப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் ரொம்ப புள்ள பூச்சி மாதிரி முண்டிக்கிட்டே இருப்பேன். இன்னியுமே சின்ன பிள்ளை மாதிரி. நான் நம்பிக்கையாக தான், நம்பிக்கையாக கும்பிடணும். ஆமாப்பா, குலசாமியை நம்பிக்கையாக தான்ப்பா கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சாமி எப்படி தெரியுமா உருவானுச்சு கதை? எங்கள் சாமி வாழ வந்தம்மா விருதுநகரில் இருக்குது. விருதுநகரில் வந்து நான் ஒரு, ஐயோ என்னமோ ஒரு ஊர் மறந்துட்டேன். இது இந்த கோயில் அரிப்புக்கெல்லாம் இது பண்ணுவோம்ல, சங்கரன் கோயில் அங்கிட்டு. அப்போ அந்த சாமி வந்து என்ன பண்ணியிருக்கு, இரு வரேன். சரி சாமி. அந்த சாமி வந்து நிற மாசத்தையோடு அங்கிட்டிருந்து நடந்து வந்திருக்கு. அந்த அம்மா நடந்து வந்த வழியில் கதையை வந்து பெருசாக சொல்லுவாங்க. ஏன்னா நடந்து அங்கிட்டிருந்து வந்திருக்கு. வந்தப்போ மழை காற்றும் புயலும் அடிச்சிருக்கு. நிற மாசமாக அங்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்தம்மா என்ன ஆயிடுச்சு தெரியுமா? அப்படியே அந்த இடத்துல வந்து குழந்த பிறந்துருச்சான். அந்த சாமி உருவாயிருக்குல்ல, அந்த இடத்துல குழந்த பிறந்துருச்சான். குழந்த பிறந்தோன்னே அப்படியே இதாயிட்டாங்களாம், சாமி ஆயிட்டாங்களாம் அந்த இடத்துல. அப்புறம் கனவுல வந்து இந்த மாதிரி நான் சாமியாக இருக்கேன், நீங்கள் வந்து என்னை எடுத்து கும்பிடுங்கன்னு. அப்புறம் தான் எடுத்து கும்பிட்றாங்களாம்ப்பா. எல்லா சாமிக்குமே ஒரு உயிருள்ள ஒரு கதை இருக்குது. அதனால தானே நம்ம நினச்சி கும்பிட்றோம்.
எல்லாருக்கும் வந்து 60, 70, 80 அந்த வயசு குறிப்பிட்ட வயசுலலாம் அவங்க அவங்க மண்டையை போட தான் செய்கிறாங்க. இருந்துக்கிட்டேவா இருக்கோம்? இருந்துக்கிட்டேலாம் இல்லை. அதனால் விவரமாக தெளிவாக இருங்க. இதில் பாரு, இந்த இன்ஸ்டாவில் ஒரு பையன் வந்து பாவம் மருந்தை குடிச்சிட்டு போயிட்டான். அந்த சென்னைக்கார கவிதான்ற பிள்ளை, சென்னை குன்றத்தூர் கவிதா. இந்த பிள்ளை எப்படி தான் மனசு கேட்குதோ பாவம். ஏதோ வீட்டுக்கு வான்னு கூப்பிட்ருக்கான். இந்த பிள்ளை நான் வரலேன்ருக்கு. இதுக்கெல்லாமா போய் சாவாங்க? முட்டா பையன். ரெண்டு பிள்ளை இருக்கு. இந்த பையன் பாவம் போயிட்டான். சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு. நான் லைவை முடிச்சுக்கிறேன். சரியா? அம்மா பாட்டி இரு வரேன்னா வரும். சரிப்பா, லைவை.